வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. அன்புள்ள நண்பர்களே, இன்று நான் பேசப்போகும் விஷயம் கடுமையானதும் கூட உண்மையானதும் கூட, ஆனால் வாழ்க்கையை புரிய வைக்கும் ஒன்று. நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள் என்ற ஒரே ஒரு கேள்வி உங்கள் தந்தையின் மனதை உடைக்க போதுமானது. ஒரு தந்தையிடம் அவர் மனைவியோ அவர் பிள்ளைகளோ நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் அவர்கள் பதில் சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவர் செய்வதை பட்டியலிட அவர் பழக்கம் இல்லை. அவர் செய்ததுதான் அவர் வாழ்க்கையின் முக்கியம். தந்தை என்பவர் தன் கனவுகளை அடக்கம் செய்து பிள்ளைகளின் கனவுக்காக வாழும் ஒரு மனிதர். தந்தை என்பவர் வலி இருக்கும்போது கூட நான் உடல் வலிமையாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்பவர். தந்தை என்பவர் பசிக்கும் போது கூட நான் சாப்பிட்டேன் என்று பொய் சொல்லுகிறவர். ஒரு பெண் தன் கணவனை பார்த்து நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கும்போது அந்த ஆண் தன் வாழ்க்கையை நிறுத்தி வைத்துத்தான் அவள் வாழ்க்கையை நடத்தி வைத்திருப்பார் என்பதை மறக்கக்கூடாது. அவர் கஷ்டத்தை வெளியில் காட்ட மாட்டார். ஏனென்றால் அவர் ஒரு ஆண், அவர் தந்தை. பிள்ளைகளே, உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சாதாரணமாக சாப்பிடும் உணவு, சாதாரணமாக படிக்கும் அந்த கல்வி, சாதாரணமாக வாழும் அந்த வாழ்க்கை, அது எல்லாம் ஒரு மனிதன் தன் உடம்பை வைத்து கொடுத்த விலை. தந்தை என்பவர் ஒருபோதும் தன் பிள்ளையிடம் நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்க மாட்டார். ஆனால் பிள்ளைகள் மட்டும் நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் அந்த தந்தை உள்ளுக்குள் உடைந்து போவார். நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள் என்பதை கேட்பதை விட நான் உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு மனமாற்றத்தை கொண்டு வாருங்கள். அந்த மனமாற்றம்தான் உங்களை ஒரு மனிதனாக மாற்றும். ஒரு உண்மையான தந்தையின் வெற்றி வீடு வாங்குவது அல்ல, கார் வாங்குவது அல்ல, என் பிள்ளை நல்ல மனிதன் என்று சொல்வதுதான் அவரின் உண்மையான வெற்றி. இன்று உங்கள் அப்பா மௌனமாக இருக்கலாம், அவரின் முடி வெண்மையாக இருக்கலாம், அவர் சத்தம் குறைந்திருக்கலாம். ஆனால் நேரம் ஒரு நாள் அவரை உங்களிடமிருந்து அழைத்து கொண்டு போய்விடும். அப்போது இந்த கேள்வி மட்டும்தான் மனதை கிழித்தெரிக்கும், நான் அவரிடம் போதுமான மரியாதையோடு இருந்தேனா என்று. நண்பர்களே, இன்றே செய்யுங்கள். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு மரியாதையான பார்வை, ஒரு நன்றி, ஒரு அணைப்பு, இதெல்லாம் பணத்தை விட மிகவும் பெரிதானது. நண்பர்களே, தந்தையிடம் நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள் என்று கேட்காததற்கு அதற்கு பதிலாக நான் உங்கள் மகனாக மகளாக பிறந்ததற்கு பெருமைப்படுகிற மாதிரி வாழ்கிறேனா என்று உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த கேள்விதான் உங்களை வாழ்க்கையை உயர்த்தும். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டிருந்தால் உங்கள் அப்பாவுக்கு அனுப்புங்கள், ஒரு கமெண்ட் போடுங்கள். Thanks for வாட்சிங்.